நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. அஞ்சரை ஏக்கராங்க. இப்போ நாம் எங்கே இருக்கோம்னா அய்யம்பாளையம் பக்கத்தில் பஸ் போகிற வழியிலேருந்து ஒரு எழுநூறு மீட்டர் தொலைவுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா எல்லாம் மண் பாதை தாங்க. ஸோ நாம் இப்போது நம்ம தோட்டத்துக்கு போகிற வழியில் இருக்கோங்க. சரிங்களா? அஞ்சரை ஏக்கரா விலைக்கு வந்திருக்குங்க தென்னந்தோப்புங்க. இந்த விவசாய நிலத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை முதல் தடவையாக பா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஞ்சரை ஏக்கரா தென்னந்தோப்பு விலைக்கு வந்திருக்குங்க. இதில் வந்து நிற புதுசாகவும் தென்னங்கன்று ஒரு நூ நூற்றி இருபது இளந்தென்னங்கன்று வச்சுருக்காங்க. ஐநூறு தென்னை மரத்தில் காய் வெட்டியிருக்காங்க. எல்லாம் இருபத்து டு இருபத்தி அஞ்சு வருஷம் ஆன மரங்கள். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ வச்ச தென்னங்கன்றுங்க. ஒரு நூற்றி இருபது தென்னங்கன்று வச்சுருக்காங்க. பெரிய மரம்னு பார்த்திங்கன்னா நிறைய மரங்க இருக்குது. அதில் ஐநூறு மரத்தில் காய் வெட்டியிருக்காங்க. காயெல்லாம் நல்லா வெட்டிருக்குங்க மரத்தில். பாருங்கள், மேலே காமிக்கிறேன். மரமெல்லாம் நல்லா வ வளர்ந்து காப்பு நல்லா இருக்குங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு போர் இருக்குங்க. ரெண்டு போர் இருக்குங்க. பாருங்கள், காய் காமிக்கிறேன். நிறைய காய் பிடிச்சிருக்குங்க. காப்பெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரெண்டு போர் இருக்குங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போர்லேருந்து தண்ணி எடுத்து குட்டை மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. இதில் தண்ணியை நிரப்பி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது போக இந்த தோட்டத்தில் ஒரு கிணறும் இருக்குங்க. இந்த தோட்டத்துக்குன்ட்டு ஒரு கிணறும் இருக்குங்க. ரெண்டு போர் இருக்குது. அது போக கிணறும் இருக்குது. இதுதாங்க அந்த கிணறு. ரவுண்டு வட்ட வ வடிவில் இருக்குங்க. சுற்றியும் செவுரு இருக்குங்க. தண்ணி இருக்குங்க. இந்த கிணத்துல தண்ணி இருக்குங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டேம் கிட்ட தாங்க. தண்ணிக்கு பஞ்சமே இல்லைங்க. கிணறு அருமையாக இருக்குங்க. இறங்குறதுக்கு படிக்கட்டும் இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீர்வளம் மிக்க ஏரியா தாங்க. அந்த ஏரியாவில் தான் வந்திருக்கு. இது வந்து ஒரு ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்காக ஒரு ரூம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுவும் இந்த தோட்டக்காரங்களுக்கு தான். அஞ்சரை ஏக்கரா மொத்தமாக விலைக்கு வந்துருக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சதுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிங்க. நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.